ஹாய் காய்ஸ், இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா அத்திமலைப்பட்டி எருது விடும் திருவிழாவில் N T R one man army காலையினுடைய வெளிவாட்டு வீடியோ தான் பார்க்க போகிறோம். புதுசாக பார்க்கக்கூடிய நம்மளை வந்து நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணிட்டு பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஏய் என்ன ஏய் காரா நான் திரும்ப போடு. ஏய் விடு விடு.
ஏத்துக்கால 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 ஏய் ஏத்துக்கால ஏய் ஏத்துக்கால ஏத்துக்கால.
அதான் கொஞ்சம் பின்னாடி போயிடுங்க அப்படியே இந்த ஆத்துல வர போய் மாறு. அப்படியே கிளிப் சுருவே பண்ணலாம்.
ஏய் ஏத்துக்கால ஏய் ஏத்துக்கால
ஆ கொஞ்சம் தொலை போனா
எடுக்கு பாரு, எடுக்கு பாரு.
ஏய் நேரு நேரு கயிறு வர பிடிக்கல வர.
கவர் கீழே ஒரு அள்ளி எடுத்துக்கோ. ஆகாஷா நீ அப்படி வாடா.
ஆ இது பண்றா. அப்படியே எடுத்து
ஆ எத்திச்சு பாரா.
அதை டைட் பண்ணு, அது டைட் பண்ண, கயிறு டைட் பண்ணா, மேலே தூக்கி டைட் பண்ணா.
டேய் இதுவே ஏனாத்ரா.
ஏறா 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 ஏறா, இப்போ கிளி போடுறா. முதல்ல வாலில் கட்டி எடுங்க.
வாழ அரை அரையில இருக்குடா.
ஆ எடுக்கு பாரு காலு. ஆ எடுக்கு பாரு. என்ன மேலே ஏற்று, கயிறு மேலே ஏற்று, கயிறு மேலே ஏற்று, ஃபுல்லாக ஏற்று மேலே. ஆ ஒன்றா ஏற்று.
அந்த கயிறு மேல
முழுதான் பிச்சுக்கா.
முனிசான் புடி, முனிசான் புடி முதல்ல.
என்ன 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 எத்து என்ன போய் எத்து
அந்த அரளிக்கர் குச்சி எடுத்துடுறா பாருங்க. ஃபர்ஸ்ட் அரளிக்கர் குச்சி எடுத்துட்டா
எடு எடு எடு, அது எடு, நீ யாரா ஒதுக்கத்துல எடு.
ஏய் கருவாடே. ஏய் பக்கார் குடா டேய். சின்ன பக்கார் வாங்கி போடா எல்லாம். முதல்ல பக்கார் பண்ணு.
காதுல கிள்ளிப்பாடு.
ஏய் நட்டுறாங்க இரு ஒரு.
காதுல கிள்ளிப்பிட்டதுனால அது ஒரே ஆட்டுக்குது.
அதான் அதான் அதான்.
மூக்கு தானே புடி.
பாத்துனா பாத்துனா பாத்துனா. ஏய்
கயிறு கட்டி பண்ணுவா.
கயிறு மலுக்கு போட்டு கயிறு மலுக்கு போட்டு.
ஏய் மூச்சான் புடுறா முதல்ல ஆள. மூச்சான புடுறா, மூச்சான் புடுறா.
மூசான முச்சா நிக்காதனா.
ஏய் முடிஞ்சாலும் கிட்டியாடா காதுல இருக்கிறதா.
காதுல பிடிங்கல்லாம்.
அடி ஐடி அடி ஐடி அடி அவன ஒண்ணு நடு ஒண்ணு நடு. ஏய் இரு. ஏய் கரும கமனு அடி அடி. ஏய் கமனு கேசி தேடா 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 தேடா. ஏய் நீ என்ன மாத்தா எடுத்துடா. கேசி எப்படி மாத்தா இருடா.
அண்ணான் ஒன்று.